இந்த தர்கா என்பது இங்கே ஒரு பள்ளியும் இருக்கின்றது. இந்த பள்ளியும் இந்த தர்காவும் தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்திற்கு உட்பட்டது. அந்த தர்காவினுடைய பள்ளிவாசல் தான் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.
ஒரு எம்பி, அவருக்கு புத்தி இருக்கணுமா இல்லையா? எல்லாம் நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியே இந்த மாதிரி செய்யறாரு. அவர் சொல்றாரு இந்த இடம் வந்துட்டு வக்ஃப் போர்டுக்கு சொந்தம்னு வேற சொல்றாரு. அப்போ இந்த மலையே வந்து வக்ஃப் போர்டு சொந்தமா? இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா தமிழ்நாடே வக்ஃப் போர்டுக்கு சொந்தம்னு சொல்லிடுவாங்க. நம்ம எல்லாம் போய் இந்த சிவன் கோயிலேருந்து எல்லா கோயிலையும் நம்ம இழந்துட்டு கம்முன்னு தெருவில் நிற்க வேண்டியதுதான், வேற ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கும் இந்துக்களுக்கும் அறிவு கிடையாது. அவங்கள சப்போர்ட் பண்ணவே கூடாது எப்பவுமே. இந்துக்கள்லாம் ஒன்றுபட்டு இந்த விஷயத்தை எதிர்க்கணும். நாம ஒன்றும் அவங்க மசூதியில போய் நுழையல, நம்ம கோவில் அவங்க நுழையிறது தான் தப்புன்னு நான் சொல்ல வரேன். அவங்களுக்கும் இது புத்தி இருந்ததுன்னா நாங்கள் செய்யற தவறு, எங்களுக்கு இந்த இடம் தேவையில்லை, நாங்கள் வேற எங்கேயாவது போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? நிச்சயமா எல்லா இந்துக்களும் சேர்ந்து இதுக்கு போராடணும்னு சொல்லிக்கிறேன். உண்மையிலேயே இது வந்துட்டு ஒரு ஒஸ்டான ஒரு செயல் இது. ஏன்னா ஒரு கோவில், thiruparamkundram கோயில்ன்றது ஆறுபடை வீடுல ஒண்ணு. இந்த கோயில் போய் ஒரு தர்கா இருக்கு அப்படின்னு சொல்றது ரொம்ப கேவலமான விஷயம். எதுக்கு தர்கா வேற எங்கேயும் கட்டிக்க வேண்டியது தானே? ஏன் இந்த கோவில்ல தான் கட்டணுமா? அவங்க வந்துட்டு ஊர்ல இடமே இல்லையா? வீண் சண்டை, வீண் பிரச்சனைகளை இவங்க கிளப்புறாங்க. முஸ்லீம்ஸ் வந்துட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்புறாங்க. அப்புறம் சொல்றாங்க நாங்க சகோதரத்துவமா இருக்கோம், ரம்ஜானுக்கு நாங்க அண்ணன் தம்பியா பழகுறோம். ஆனா நம்ம ஆளுங்களுக்கும் அறிவு கிடையாது, இந்துக்களுக்கு நிச்சயம் அறிவு கிடையாது. இப்படி சொன்ன உடனே போய் அங்க போய் ரம்ஜான் கஞ்சி குடிக்கிறாங்க. என்ன அதே மாதிரி இது பிரியாணி போட்டு அப்படி ஓடி போய் சாப்பிடுறாங்க. எதுக்கு சாப்பிட்றீங்க நீங்க? முதல்ல இந்துக்களுடைய கடைகள்ல பர்ச்சேஸ் பண்ணுங்க. என்ன எந்த ஒரு பொருளும் இந்துக்கள் கடைகள்ல பர்ச்சேஸ் பண்ணுங்க, அப்பதான் அவங்களுக்கு புத்தி வரும். நிச்சயமா வந்துட்டு ஒரு கோவில் இடத்த போய் தான் இடம்னு சொல்றது எவ்வளவு பெரிய தவறான விஷயம். இது கவர்மெண்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்குது. அரசாங்கம் வந்துட்டு இது தடை செய்யணும். ஃபர்ஸ்ட் அந்த தர்காவை உடச்சி போடணும். தர்கா இருக்கக்கூடாது அந்த இடத்துல. மொத்தமே thiruparamkundram அருமையான ஒரு முருகர் கோயில், எல்லாருக்கும் உலகறிஞ்ச விஷயம். இதை வந்துட்டு இன்றைக்கு இல்லை என்றைக்கும் முருகனுடைய அறுபடை வீடு அது. வந்துட்டு யாருமே பறிக்கவும் முடியாது. நிச்சயமா பறிச்சவங்க சரியாகவும் இருந்ததில்லை. அதனால இது வந்து தடை செய்யப்படணும். என்னுடைய கோரிக்கை மட்டும் இல்லை, ஒரு ஒரு இந்துக்களும் இதுக்கு வந்துட்டு குரல் கொடுக்கணும். சும்மா ஒருத்தர் போய் குரல் கொடுக்கக்கூடாது. ஒரு ஒரு இந்துக்களும் குரல் கொடுத்து இந்த விஷயத்த பேசணும். ஏன்னா நம்முடைய தெய்வத்தை அவமானப்படுத்துற மாதிரி அங்க போய் நீ ஆடை தூக்கின்னு போறாங்க, மாடை தூக்கின்னு போவாங்க. நாளைக்கு என்ன செய்வீங்க? இதே மாதிரி தான் செய்வீங்களா? அப்புறம் நாளைக்கு நீங்க என்ன செய்வீங்க? மட்டன் பிரியாணி செய்யறேன், எங்க முருகர் கோயில்ல மட்டன் பிரியாணியை விநியோகம் பண்ணுவாங்க.
என்ன இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் ரொம்ப கேவலமான விஷயம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.